வணக்கம் நண்பர்களே, Agananooru டாபிக் தான் நம்ம பார்த்துன்னு வரோம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா 12th standard old புக்கில் இருக்கிற பாடல் தான். இந்த பாடலை பார்க்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் லைன், பசைப்படு பச்சை நெய் தோய்த்தன்ன சேயூர் சினைய மாச்சிரை பறவை. ஓகேவா? பசைப்படு பச்சை, பசைனா ஒட்டும் பசை தான் குறிக்குது. இந்த பசை வந்து எதை சொல்லுது? ஒட்டும் பசை தான் குறிக்குது. பச்சை கலர்ல இருக்குது. நெய் தோய்த்தன்னா நெய்யில் வந்து ஒரு இப்போ ஒரு மரத்தை எடுத்து போய் நெய்யில் தோய்ச்சி வச்சுன்னு அந்த மரம் வந்து கருப்பு கலராக இருக்கும் பார்த்தீங்களா? அதான் அந்த நெய்யை எதனா துவைச்சாக்கா அது கருப்பு கலராக மாறுற மாதிரி இருக்கும். ஒரு நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதான் அவங்க சொல்லிக்கிறாங்க, பசைப்படு பச்சை நெய் தோய்ந்த, நெய்யில் எதுவுமே துவைச்சின்னா அது கலர் மாறும். அதான் அவங்க பசைப்படு பச்சை நெய் தோய்த்தன்ன. ஏதாவது நெய்யில் எதுவுமே துவைச்சு, இப்போ ஒரு எண்ணெயில் எதுவுமே ஏதாவது துவைக்கிறோம்ல, ஏதோ ஒரு பொருளை எடுத்து நனைய வைக்கிறோம்ல, அதே போல் நெய்யில் துவைக்கிற மாதிரி. ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, சேயூர் சினைய மாச்சிரை பறவை. இந்த மாச்சிரை பறவைனா வவ்வாலை குறிக்குது. அந்த சேயூர் சினைய மாச்சிரை பறவை சிலைனா கிளை, கிளையில தான் தங்கியிருக்கும். கிளையில வவ்வால் வந்து தலைகீழ கிளையில தொங்கி இருக்கும். நீங்கள் அதை பார்த்துருந்தா தெரியும், இப்போ பார்த்துருக்க மாட்டேங்கிற ரேராக தான் இருக்கும். ஆனால் அந்த வவ்வாலை பார்த்தீங்கன்னா தலைகீழ தொங்கும். ஒரு கிளையை பற்றிக்கின்னு காலை பிடிச்சிங்கன்னா அது தலைகீழ தொங்கும். தலை வந்து கீழே இருக்கும், தலை கீழே இருக்கும், வால் தான் கால் தான் வந்து அதில் மாட்டின்னு இருக்கும், அப்படியே தொங்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பார்த்துருந்தா தான் உங்களுக்கு தெரியும் அது. ஓகே, அந்த மாச்சிரை பறவை கிளையை பிடிச்சிங்கன்னா அதை பற்றினா தொங்கின்னு இருக்கும். இப்போ அவங்க அதான் சொல்ல வராங்க, பசைப்படு பச்சை நெய் தோய் தன்னை சேயுயர் சினைய மாச்சிரை பறவை. சினையனா கிளையை குறிக்குதுங்க, பசைனா பசையை குறிக்குது, பச்சை கலர் தான் குறிக்குது. நெய்யில நனைச்சி எடுத்த மாதிரி இருக்குது. அந்த மாச்சிரை பறவை வந்து கருப்பு கலர் தான் இருக்கும். வவ்வால் வந்து வெறும் கரு கருன்னு கருப்பாக இருக்கும்ல, அந்த கலருக்காக தான் அதை சொல்றாங்க. எப்படி அந்த நெய்யில துட்டு எடுத்தால் எப்படி பொருள் கருப்பாக இருக்குமோ அதே கலர் தான் அந்த வவ்வால் இருக்கும் அப்படின்றதான் அவங்க ஃபர்ஸ்ட் லைனாக சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? சரி, அடுத்தது எதுவுமே சொல்லாமல் சொல்கிறேன் நினைக்காது. இந்த பாடலை பார்த்தோன்னா இதுக்கான உள்ளூர் அர்த்தம் என்னன்னு அப்படின்னு புரியும், உங்களுக்கே புரிஞ்சிடாது. ஓகே, ஒரு லைனை பார்க்கும்போது. ஓகே, பகலுறை முதுமரம் புலம்ப போகி. ஓகேவா? இப்போ பகலுறை முதுமரம் புலம்ப போகினா, பகல்னா பகலை குறிக்குது, முதுமரம்னா முதுமையான மரம், புலம்ப போகி மரம் வந்து புலம்புது. ஏன்னு கேட்டீங்கன்னா மரத்தை விட்டுட்டு வவ்வால் இரை தேட போயிடும். மரத்தை தனியாக விட்டுட்டு இரை தேட வெளியில் எங்கன்னா போய் தானே இரையை தேடின்னு வரணும், புரியுதா? அதான் அவங்க பகலில் முது மரத்தை விட்டு போயிடுது. அப்போ மரம் வந்து தனியாக வாடுது. அந்த மாதிரி ஊமை வச்சுட்டாங்க. அதாவது வந்து வவ்வால் வந்து ஒரு மரத்தில் பட்டுன்னு படுத்துன்னு கிடக்கும், அங்கே தானே இருக்கும், மரத்தில் தான் இருக்கும். ஓகே, அந்த மரம் என்ன பகல் என்ன பண்ணுது, மரத்தை விட்டுட்டு தனியாக இரை தேட போயிடும். அப்போ அந்த மரம் தனியாக தானே இருக்குது, அந்த மரம் வாடுது. நீ என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா, எல்லாம் தனியாக எல்லாம் போயிட்டீங்க, நம்ம தனியாக நிற்கிறேனே அப்படின்னு வாடுது. அதை தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. அதான் புலம்புது, மரம் வந்து புலம்புது, அப்போ தனியாக புலம்புது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிதானே? அடுத்தது பாருங்க, இப்போ ஒரு பறவையை பற்றி பார்த்தோம். பறவை மரத்து மேலே பட்டுன்னு இருக்குது, மரத்தை விட்டு தனியாக போயிடுது, இரை தேட போயிடுது, மரம் தனிமையாக நிற்கிது. ஓகே, இப்போ மரம் வந்து புலம்புது, என்னை தனியாக விட்டு போயிட்டீங்கன்னா மரம் புலம்புதா? இது ஒரு தனி பாட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, முகைவாய் திறந்த நகைவாய் முல்லை கடிமகள் கதுப்பின் நாரி கொடிமிசை. ஓகே, வண்டினம் தவிர்க்கும் தன்பத காலை அப்படின்னு சொல்லப்படுது. முகைனா மொட்டு. ஓகே, முகைனா மொட்டு, திறந்த நகைவாய்னா சிரிப்பு, முல்லை முல்லைப்பூ மொட்டை தான் இருக்கும். முல்லைப்பூவு காலையில பார்த்தா மொட்டா இருக்கும், அந்த முல்லைப்பூ மொட்டை தான் இருக்கும். அந்த முல்லை அப்படியே வாசனை அடிக்கும். அதுதான் பாருங்க. கடிமகள், கடிமகள்னா மணமகளை குறிக்குது. இந்த கதுப்புனா கூந்தல், நாரி கொடிமிசை கூந்தலை வந்து வாசனையை மாற்றி. இப்போ கூந்தல் எல்லாத்தையுமே முல்லைப்பூ வச்சு எப்படி இருக்கும், கூந்தலை வாசனையோட இருக்கும். அதான் அது அதனோட பவர்ஃபுல். அதான் கதுப்பின்னா கூந்தலை குறிக்குது, கடிமகளை மணமகளை குறிக்குது, நாரினா இது வாசனையை குறிக்குது. நாற்றம்னால வாசனை தான் குறிக்குது. தமிழ நாற்றன்றது வாசனை குறிக்குது அர்த்தம். அதான் நாரி கொடிமிசை. ஓகேவா? இவர் வண்டு தவிர்க்கும் தன்பது காலை. இப்போ என்ன பண்ணா வண்டு வந்து என்ன பண்ணா வாசனை இருக்கிற வரையும் தான் அந்த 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 வண்டு வந்து அந்த பூவை சுற்றி சுற்றி வரும். அந்த தேனை குடிச்சிட்டு அது என்ன பண்ண போயிடும். அது அதை தான் சொல்றாங்க பாருங்க, வண்டினம் தவிர்க்கும் தன்பது காலை. காலையில அது என்ன பண்றான், விட்டுட்டு போயிடும். அதை வண்டு வந்து தவிர்க்குது அந்த முல்லைப்பூவை. ஏன் வந்து தேனை எடுத்துட்டு வாசனை இருக்குன்னு தான் இருக்கும். தேனை எல்லாம் குடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சோன்னு என்ன பண்ணும், அதை விட்டுட்டு போயிடும். அது அதுதான் சொல்றாங்க. அந்த முகைவாய் திறந்த நகைவாய் முல்லை, அந்த முல்லைப்பூ வந்து நான் இப்போ சிரிப்பு போல சிரிச்சு பூத்துதுன்னா அந்த மணமகளுடைய கூந்தல்ல வந்து எப்படி இருக்கும், வாசனை திரவம் போல இருக்கும். அதான் நாரி கொடிமிசை. அதே போல வண்டு என்ன பண்ணும், தவிர்க்குது. காலைல ஆனா பூ வாடி போயிடும், அந்த வாசனை எல்லாம் போயிடும். அப்போ இதை விட்டு பூ விட்டு அது போயிடும், அது வேற பூவை தேடி போயிடும். அதுதான் சொல்றாங்க. அப்போ தனியாக பூ வாடுது இல்லை. இது ஒரு உவமையா சொல்றாங்க. முதல்ல பார்த்தது பறவை வந்து மரத்தை விட்டுட்டு போனால் மரம் வாடுது. பூக்களை தேடி வர வண்டு என்ன பண்ற, எல்லாம் முடிஞ்சோன்னா அதுவும் போகுது. அப்போ பூ வாடி போகுது. அது ஒரு உவமை தனியாக வச்சுக்கிறாங்களா ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்க, வரினும் வாராராயினும் ஆண்டவருக்கு. இப்போ இது ஃபுல்லா ரெண்டு. இப்போ இது வந்து மரத்தை வச்சு சொன்னாங்க, இது வந்து பூவை வச்சு சொல்றாங்க. ரெண்டு தனித்தனி சொல்லிட்டாங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் வாடின்னு இருக்கிறேன் அப்படின்னு தலைமகள் வந்து சொல்றாங்க. தலைமகள் வாடினுக்கிறாங்க. ஏன் வாடுறாங்க என்னன்னு மீதி கதையில பார்ப்போம். புரியுதா? வர வரினும் வாராராயினும் ஆண்டவருக்கு இனிதுகொள் வாழி தோழி எனத்தான் பள்ளிது மழைக்கண் நல்லகன் சிவப்ப. இப்போ என்னன்னா இங்க பாருங்க, அந்த இப்போ தலைவன் போன தலை இப்போ நம்மளை விட்டு இப்போ எப்படி பறவை போச்சு, திரும்பி வரலாம் வராமலும் போகலாம். பூவில் இருக்கிற வண்டு போனதே போச்சு, திரும்பி அந்த பூவுக்கு வரலாம் வராமலும் போகலாம். அப்படி அதை தான் சொல்கிறாங்க. வரினும் வாராராயினும், வந்தால் வரட்டும், வரலன்னா போகட்டும். ஓகே, வராமல் போகட்டும் எப்படின்னா அங்கே வேலையாக இருப்பார்ல தலைவன், இப்போ வெளியில் ஒரு வேலையாக போகிறாரு, அவர் திரும்பி வரல, அதனால தான் தலைவி வாடுறாங்க. இந்த மாதிரி உவமையை சொல்கிறாங்க. இவங்க வந்து இன்னும் திரும்பி வரலாம், இல்லை நாளைக்கு கூட வரலாம். அதான் வரினும் வாராராயினும் ஆண்டவர்கிட்ட வேண்டாங்க. எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும், இனிதுகொள் இனிதா அவங்க இனிமையாக இருக்கணும். அங்கே வருவாங்க, எப்படி இருந்தாலும் லேட் ஆகலாம், ஒரு நாள் இன்னைக்கு வர நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், ஆனால் வருவாங்க. அது வரைக்கும் அவங்க சந்தோஷமா அங்கே இருக்கணும்ல. அதான் தலைவி வேண்டதா தோழிகிட்ட சொல்கிறாங்க, வாழி தோழி என. ஓகேவா? இதுக்கப்புறம் பாருங்க, பள்ளிதழ் மழைக்கண் நல்லக சிவப்பர். அதாவது மழைக்கண் நல்லக சிவப்புன்னு வச்சுக்க, அவங்க இவ்வளோ தான் சொன்னாங்கல்ல, அவங்க அங்கே இருந்தாலும் பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வாடுறாங்க, கண்ணெல்லாம் சிவந்து போகுது பாரு. கண் மழைக்கண் என்ன பாரு, மழைக்கண்ணு கண்ணு கண்ணில் தண்ணியாக ஒழுகுது அவங்களுக்கு. அதே போல் கண்ணு சிவந்து போச்சு அவங்களுக்கு. யாருக்கு? தலைவிக்கு. ஏன்னா தலைவர் வரல, இன்னும் வராமல் தான் காத்துனுக்குறாங்க அவங்க. வரலாம் வராமல் இருக்கலாம் இன்னைக்கு, ஆனால் அவங்க அங்கே வந்து சந்தோஷமா இருக்கட்டாங்க. ஏன்னா வேலை செய்ய போன இடத்துல எப்படி வேணா கஷ்டப்படுவாங்களோ, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லிதழ் மழைக்கண் நல்ல சிவப்புனா மழை கண்ணு வந்து மழை பெய்யுது, மழை தண்ணியாக ஒழுகுது இல்லை, அதுதான் மழை கண்ணுன்னு சொல்கிறாங்க. சிவப்புனா கண்ணில் சிவந்து போயிட்டாங்க, அழுது அழுது என்ன பண்ண சிவப்பாவி, ஏன்னா வரல தலைவனுக்காக காத்துனுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் பாருங்க, அருந்துயர் உடையால் அவளென விரும்பி. ஓகே, பாணன் வந்தனன் தூதே. ஓகே, இப்போ அருந்துயரோடைய துயரமா இருக்கிறா, துயரோட்டோட இருக்கிறா. ஓகே, மழை கண்ணில் தண்ணியா வழியுது, கண்ணு செவந்து போச்சு, துயரத்தோட இருக்கிறா. அவளென விரும்பி, அந்த விருப்பம் ஒரு தலைவன் வரலன்னா தலைவிக்கு விருப்பம் விரும்பின ஆசை வச்சிருப்பாங்கல்ல, வரணும் வரணும்னு. அதுதான் இதை வந்து யார் சொல்றாங்கன்னா பாணன் வந்து தூது சொல்றாரு. பாணன் வந்து யார்கிட்ட சொல்றாரு? தலைவன்கிட்ட வந்து தூது சொல்றாரு. ஓகே, பாணன் வந்தனன் தூது. இதோட முடியுது. ஓகே, இப்போ இந்த பாடல பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து ஒரு பறவை வந்து என்ன பண்றது, ஒரு கிளை, ஒரு மரத்துல கிளையை பற்றினா அங்கே கூடு கட்டி வாருமே நினச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, இறை தேட அந்த மரத்தை விட்டுட்டு இறை தேடத்துக்கு போயிடுது வவால். ஓகே, அந்த மரம் வாடுது, என்னை விட்டு போறீங்கன்னா நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு வாடுதா. அதே போல் அடுத்த நிகழ்ச்சி என்னன்னா, ஒரு பூ முல்லை பூ இருக்குது, பூத்து இருக்குது, பூத்த உடனே அதை வண்டு தேடி வரும். ஏன்னா வாசனை அப்புறம் தேன்லாம் குடிக்க வரும். வந்து குடிச்ச உடனே என்ன பண்ண போயிடும். அப்போ பூ வாடி போய் நிற்கிது, தனியாக நிற்கிது. இந்த மாதிரி தான் தலைவி வந்து என்ன பண்ணுறா, தனியாக நிற்கிறாங்க. வரினும் வாராயணம், இன்னைக்கு வரலாம் நாளைக்கும் வரலாம், நாளை மறுநாள் வரலாம். தலைவன் போனால் வேலைக்கு போனார்ல வரதுக்கு லேட் ஆகலாம். ஓகே, இனிதுகோள், ஆனால் அங்கே நல்லா இருக்கட்டும் அவங்க, இனிதுகோள் வாழி தோழி என. ஓகே, ஆனால் அவங்க பாருங்க, தலை வந்து மழைக்கண்ணை அந்த கண்ணில் தண்ணியோட கண் சிவந்து போய் துயரத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு வந்து யார் சொல்றா, பாணன் வந்து யார்கிட்ட சொல்றாரு, தூதா வந்து சொல்றாரு தலைவன்கிட்ட. ஓகேவா, தலைவன் சொல்ற, இவ பாரு, நீயும் புல்லார் புருவிய வல்விருந்து பூட்டி.
அப்போ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்றாரு, புல்லாருன்னா புல்லை தின்ற புறவினா குதிரை குறிக்குது. இந்த புறவினா குதிரை குறிக்குது. புல்லாருன்னா புல்லு, மாட்டு குதிரைக்கு இப்போ புல்லு மேய போகல குதிரை, அந்த குதிரையை ஓட்டின்னு வா, விரைந்து பூட்டு, பூட்டுனா தேரில் பூட்டு குதிரையை, அதான் விரைந்து வந்து பூட்டு, அதான் பூட்டு சொல்றாரு. ஓகே, நெடுந்தேர் ஊர்மதி, நெடுந்தேர்னா அந்த தேரை பூட்டு சொல்றாரு. ஊர்மதினா செலுத்து, இப்போ எடுத்துக்க தேரை ரெடி பண்ணி நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோம், தலையை பார்க்க சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஊர்மதி வளவ, ஊர்மதினா ஊர் ஓரமாக தான் போடுவாங்க, அதுதான் ஊர்மதி, ஊர் பக்கம் போடுறோம் நம்ம. ஊர்மதி வளவ முடிந்தன்று அம்மா தான் முன்னிய வினையே, சீக்கிரமா போகணும். சரி, நம்ம போய் அங்கே போய் என்ன பண்ணோம், அவங்கள போய் பார்க்கணும். அதான் வினியான செயல். இன்னைக்கு அது தேரை பூட்டி தேரை விரைவாக செலுத்தி நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்ப்பா, தலைவை பார்க்க நம்ம போகணும்னு சொல்லி தலைவன் வந்து விரைந்து சொல்றாரு. யாருக்கிட்ட, அந்த குதிரை ஓட்டுவோம்ல அந்த அவங்ககிட்ட சொல்றாரு. அப்போ விரைந்து வராங்க. ஓகேவா, விரைந்து வர பார்க்க வராங்க. புரியுதா? அதோட வந்து பாட்டு வந்து முடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாட்டு இது நம்ம ஸ்கூல் புக்கில் இது தான் கொடுத்துக்கிறாங்க. இப்போ தலைவர்கிட்ட தலைவன் வந்து தூது சொன்ன உடனே அந்த தலைவன் என்ன பண்ணுறான், பார்க்க சீக்கிரம் வீட்டுல போனோம், பொழுது போச்சு, இப்போ கிளம்பி நம்ம போகலாங்க, அங்கே பார்க்க போகலாம் நம்ம அப்படின்ட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் இட்டுன்னு போறார். புரியுதா? அப்புறம் தேரை பூட்டு, அதான் புல்லாருன்னா புல்லை தின்ற குருவி, இப்போ குதிரையை மேய விட்டுருப்பாங்கல்ல, அதான் குதிரையை கூட்டின்னு வந்து விரைந்து வந்து பூட்டு நெடுந்தேர ஊர் மதி வேணா ஊர் பக்கமாக போகணும் நம்ம. முடிந்தன்று அம்மனா முன்னே வெளியே, இந்த தான் செயலாக இருக்கணும். இப்போ தான் முதல் செயலாக தான் இருக்கணும். முடிஞ்சு போச்சு எல்லா வேலையும், நம்மகிட்ட வந்த டைம் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு, போதும் சாஞ்சிச்சு, நம்ம இப்போ அங்கே தான் போகணும், வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. ஓகே, இந்த பாடலை பாடுறாருன்னா மதுரை மல்லனார் தான் பாடுகிறார். இந்த பாடலை பாடுகிறாரு மதுரை மல்லனார் தான் பாடுகிறார். மதுரை மல்லனார் தான் இந்த பாடலை பற்றி பாடுகிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல் இந்த பாடல். ஓகே, இதான் வந்து அகநானூறு பாடலுக்கான பொருள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தலைவனோட பேரையோ தலைவியோட பேரை குறிப்பிடலாம், குறிப்பிடலை. ஆனால் அவங்களுக்குள்ள நடந்த உரையாடல் எப்படி குறிப்பிடப்படுறாங்க, ஒரு ஓமையை வச்சு நம்ம சொல்லிக்கிறாங்க. ஒரு பூவை ஓமையை வச்சுக்கிறாங்க, அது இல்லாமல் யாரை வச்சுக்கிறாங்க, பறவை வவால ஓமையை வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு ஓமையை வச்சு தான் இந்த தலைவிக்கும் தலைவனுக்கு இருக்கிற உள்ள அந்த ஓடல் அந்த எந்த அளவுக்கு அவங்க வாடுறாங்கன்றத அந்த விஷயத்தை எப்படி சொல்கிறாங்க நம்மக்கிட்ட. எப்படி மரம் தனியாக நின்று வாடுதோ, ஓகே, பறவை வராமல் வாடுதோ, பூ வந்து விட்டுட்டு வண்டு போச்சுல, அப்போ பூ எப்படி வாடி போய் நிற்குது, அதே போல் தான் தலைவி வாடி நிற்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் தலைவன் வந்து தேடி வர்றாரு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, திரும்பி வர்றாரு, வீட்டுக்கு வர்றாரு தலைவியை பார்க்கறதுக்கு. அப்போ ரெண்டு ஓமையை வச்சு தான் அந்த பாடல் நம்ம குறிப்பிட்றாங்க. நேராக தலைவன் தலைவி இதை இப்படி தான் இருந்தாங்க, இணைஞ்சிருந்தாங்க, இப்படி தான் வாழ்ந்தாங்க, இப்படி போனாங்க வந்தாங்க அப்படின்னு யார் சொல்லிடுறாங்க, சொல்லவே இல்லை. அதெல்லாம் சொன்னது ஃபுல்லாக எதை வச்சு சொல்லிடுறாங்க, ஓமையை வச்சு தான் சொல்லிடுறாங்க. அதான் உள்ளுரியாதையும் இறைச்சியை வச்சு பாடுற பாட்டு எது, இந்த அகநானூறு பாடல் இப்படி தான் பாடுவாங்க. புரியுதுங்களா? அடுத்த பாடலும் அப்படி தான் இருக்கும். அதே போல் சேம் கான்செப்டில் தான் இருக்கும். சேம் கான்செப்ட்னா இதே மாதிரி உள்ளூரை வச்சு தான் பாடிருப்பாங்க அவங்களும். புரியுதுங்களா? வேறு ஏதாவது விட்டு பார்ப்போம்.
அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே நான் பொருள் எல்லாமே சொல்லிட்டேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசைனா பசை குறிக்குது, பச்சை, நெய்னா நெய்யை குறிக்குது, நெய் தோய்ந்தானா. ஓகேவா? சினனா கிளையை குறிக்குது, மாச்சிருப்பன்னா வவாலை குறிக்குது, பகலை குறிக்குது, முதுமரம்னா முதுமையான மரம், புலம்புனா தனித்து விட்டுட்டு போன தனித்து அப்படின்னு வரும். ஓகே? முகைவனா மொட்டு, நகைனா நகைனா சிரிப்பு, முல்லை பூவு, கடிமகள்னா மணமகள், கதுப்புனா கூந்தல், நாரினா மனம். ஓகே? வண்டை குறிக்குது, தவிர்க்கும் தன்பத காலை. ஓகேவா? மரின வரநாயினும் ஆண்டவருக்கு. ஓகே? இனிது கொள் வாழி தோழி எனதான். ஓகே? பள்ளிது மழைக்கண்ணா சிவப்பு, சிவப்புனா கண்ணுலாம் சிவந்து போச்சு, அதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அருந்து துயரோட துயரோட அவளன விரும்பி விருப்பம், வாணன் மந்திரன் தூதிய நீயும். ஓகே? புல்லார்னா புல்லை தின்றது மாடு, புடுங்கின குதிரை, குதிரை வந்து புல்லை விட்டுவாங்க, அதாங்க சொல்றாங்க. விரைந்து பூட்டி நெடுந்தேர் ஊர்மதி வளவ முடிந்தன்று அம்மனா முன்னிய வினைய வினையான செயலை குறிக்குது. அவ்வளோதான். இதுதான் பொருள் அதில் இருக்கும். முக்கியமான பொருள் மதம் இதுதான் இருக்கும், மற்றபடி எதுவும் பொருள் இருக்காது. ஓகேவா? சரிதானா? இது 12th புக்கில் இருக்கிற ஓல்டு புக்கு, அதான் முக்கியமாக 12th old book. Old புக்கில் இருக்கிற அகநானூறு பாடல் மதுரை மல்லனார் இருக்குது. மதுரை மல்லனாரை பற்றி வேறு எதுவுமே டீட்டெயில் எதுவுமே இல்லை. மதுரை மல்லனார் எழுதினார் மட்டும்தான் இருக்குது. ஓகே? மற்றபடி எந்த டீட்டெயிலும் இல்லை அந்த பாட்டில். ஓகேவா? Thank you. Next 11th standard பார்க்கலாம்.